வணக்கம், நான் உங்கள் பரமக்குடியிலிருந்து. இந்த ஆடு பார்த்திங்கன்னா பரமக்குடி சந்தையில் இறங்கின ஆடு குட்டி. அதாவது பார்த்திங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தளவு ஒரு 5-6 கை ஆடு குட்டி கொண்டு வந்தது. ஓரளவுக்கு விற்றுச்சு ஆடு குட்டியும். இந்த ஆடு குட்டியும் பார்த்திங்கன்னா ஐயா அந்த பல்லு பிடிச்சி பார்த்தவர் தான் 22,000 ரூபாய் கேட்டாப்புல. அவங்க சொன்ன விலை வந்து 28,000 ரூபா சொல்லி 27,000 ரூபா ரெண்டாங்க. அது ஐயா வந்து 22,000 ரூபாய் கேட்டாப்புல. ரெண்டும் கிடா குட்டி. குட்டி ரெண்டும் நல்லா காப்பாற்றிருந்தது. ஆடு நல்லா நெட்டு ஓரளவுக்கு நல்லா பரவாயில்ல. ஆடு நல்லா இள ஆடு தான். பல்லு நல்லா தான் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டும் கிடா குட்டியாக இருந்தது. அதனால் ஐயாவும் 22 மணி கேட்டாப்புல. 22னா நல்ல விலை தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆடை பொறுத்தவரை அதுக்கடுத்து எப்படி அவர் வாங்கி அவர் விற்கிறவர் தான். 22க்கு அவர் விட மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. இல்லை நான் வாங்கலை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஆனால் நல்ல குட்டி குட்டி ரெண்டும் 22 கணக்குனா என்ன, இன்னொரு 3-4 மாதம் வளர்த்தாருன்னா, இன்னொரு 3 மாதம் வளர்த்தாருன்னா குட்டி ரெண்டும் எந்த சுழியாக இருந்துச்சுன்னா 10 10 20 ரூபாய்க்கு விற்றுறோம் அப்படின்னு சொல்கிற ஒரு இது கணிப்பில் தான் அந்த மாதிரி கேட்குறது. அப்புறம் ஆடு சினையாயிரும் அடுத்த இதுக்கு அந்த ஒரு கணிப்பில் தான் கேட்குறது. இந்த ஆடும் குட்டியும் பார்த்திங்கன்னா தீர்ந்தது வந்து 19,000 ரூபாய்க்கு தீர்ந்துச்சு. கேட்ட அவர் சொன்ன விலை வந்து 25,000 ரூபா சொன்னாப்புல. ஆடையும் குட்டியும் ரெண்டும் கிடா குட்டி. ஆடு ஓரளவுக்கு நல்லா காம்படி, நல்ல காம்படி. ஆனால் ஆடு கொஞ்சம் பத்தாத ஆடு, புடி பத்தாத ஆடாக இருந்தது. குட்டி ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது, தெளிவாக தான் இருந்தது குட்டியை பொறுத்தளவில். குட்டி கொஞ்சம் இப்போ கொஞ்சம் சொக்க இதாக நிற்கிது. ஆனால் குட்டி நல்லா தெளிவான குட்டியாக தான் இருந்தது. லாஸ்ட்டில் பார்த்தா சம்சாரி தான் ஒருத்தவங்க 19 ரூபாய்க்கு வாங்கினாங்க. அவர் 25 ரூபா சொல்லிட்டு கிடந்தாப்புல. 20 ரூபாய்னா கொடுக்குற மாதிரி இருந்தாப்புல. லாஸ்ட்டில் கொஞ்சம் அவங்க வேணாம்னு சொல்கிற மாதிரி மலைச்சும் போது அப்புறம் 19 ரூபான்னு விட்டாங்க. ஐயாயிரம் வந்து ஒருத்தர் வாங்கி விற்கிறவர் இருந்தார், கயிறை பிடிச்சி இருக்கிறவர் வாங்கி கொடுக்குறவர், புரோக்கர் மாதிரி பண்ணுவாப்புல, வாங்கி கொடுப்பாப்புல, அந்த மாதிரி பண்ணுவாப்புல. அவர்கிட்ட போயிட்டு இது பண்ணாங்க. அவர் 20 ரூபாய்ன்னு சொல்லி விட்டாப்புல. ஆனால் அவங்க ஏற்றுக்கல, இல்லை வேண்டாம் எங்களுக்கு கூட தர மாதிரி போயிட்டாங்க. 18 ரூபாய்க்கு மேலே மதியம் இல்லை, ஆசையில் தான் கேட்டாங்க, கூட 1000 ரூபாய்க்கு சேர்த்து அப்படின்னு சொல்கிற மாதிரி சொன்னாங்க. அவரோட லாஸ்ட்டாக 19 ரூபாயுமே தீர்ந்துருச்சு. போட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த இருக்கிற ஆடும் குட்டியும் பார்த்தீங்கன்னா ஆடை மட்டும் கேட்டாங்க. அவர் அண்ணன் ஒருத்தர் விலை சொல்லியிருந்தாப்புல. அவர் 8,000 ரூபாய்க்கு கேட்டாங்க. அது 8,000 ரூபாய்க்கு இப்போ இந்த கேட்டவங்க 8,000 ரூபாய்க்கு கேட்டாங்க. அவர் கறிக்கடைக்காரர் 11 ரூபாய்க்கு விலை வச்சு நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. இவங்க 8,000 கேட்டாங்க. இப்போல்லாம் ஆடு 8,000 ரூபாய்க்கு வாங்க முடியாது, நீங்கள் வேறு இடம் போய் பாருங்கள் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. உண்மைதான். ஆடுனா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ரேட்டில் வாங்க முடியல. கொஞ்சம் ஆடு வேகம் கொஞ்சம் கூட தான் இருக்குது. யாரும் அந்த மாதிரி இப்போ ஆடுலாம் கொடுக்குறதில்ல. 8 ரூபா 7 ரூபாய்க்குலாம் ஆடுகளே பார்க்கவே முடியல சந்தைக்குள்ளே. எலும்பு தோலுமா இருந்தால் தான் 8 7 ரூபாய்க்கு. இந்த அப்புறம் ஒரு ஆடு காமிக்க லாஸ்ட்டாக வரும். அந்த ஆடு தான் அந்த மாதிரி ரேட்டில் தீர்ந்தது. மித்த ஆடுகள்லாம் அந்த ரேட்டில் தீருதுன்னா இப்போல்லாம் வழி இல்லை. இந்த ஆடு பார்த்திங்கன்னா நல்ல செனை ஆடு. நிற சொன்னது இன்னும் 2-3 மாதம் ஆகும். நல்ல சினையாடு, நல்ல நெட்டு போக்கான ஆடு, நல்ல நெட்டு, கொடியாடு வர்க்கத்தோடு சேர்ந்தது. நல்ல நெட்டு ஆடு, சினையாடு. அவர் ஐயா அவர் சொன்னது அண்ணன் சொன்னது வந்து 17 ரூபா சொல்லி 16 ரூபாயில ரெண்டார். கடைசியில் 13 ரூபாய்க்குலாம் ஐயா கேட்டு கிடந்தாங்க. ரெண்டு பேரும் வியாபாரி தான். அதனால் ஓரளவுக்கு அனுசரித்து முடிஞ்சிருச்சு. 13 ரூபாய் ரொம்ப கடந்து வச்சுட்டு இருந்தார். அவர் கடைசியில் இல்லை நான் கொடுக்கல, 14 ரூபாய்னா நான் தான் விடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்தாப்புல. 14 15 நாள் தான் விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிடந்தாப்புல. ஆனால் அவங்க 13 ரூபாய்க்கு சண்டை போட்டு கிடந்தாங்க. அவர் நம்ம தெரிஞ்ச ஐயா தான், அவர் விலை கேட்டவர். அந்த நிற்கிற புழுக்கல் சட்டைக்காரர். ஆனால் அவர் இல்லை, நான் வாங்கினது கூட அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. சந்தையில் இறங்கினா நல்லா உயர்ந்தரமான ஆடு இந்த ஆடு. கடைசி வளர்ப்புக்கு தான் போச்சு. எவ்வளோ தீர்ந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியலை. நல்லா உயரம் ஆடு, நல்லா உயர்ந்தரமான ஆடு. நல்லா சந்தையில் இறங்குனதுலேயே இந்த வாரத்தை பொறுத்தவரை கொஞ்சம் டாப் ஆடுன்னு சொல்லலாம். இந்த வாரம் தான் அதிகம் கொஞ்சம் உயரமான ஆடு இதுதான். வேறு ஆடு எதுவும் இறங்கலை. இப்படி உயரத்தில் ஒரு ஆடு கூட இறங்கலை. நல்லா நல்ல ஆடு, நல்லா உயர்ந்தரமான ஆடு, நல்லா உயரமான ஆடு, வளர்ப்புக்கு ஏற்ற ஆடு. அந்த ஆடு மறுபடியும் எவ்வளோ தீர்ந்துச்சுன்னு தெரில, ஆனால் விற்றுருச்சு. இந்த ஆடும் குட்டியும் பார்த்திங்கன்னா ஆடு பத்தாத ஆடு தான். எலும்பு கட்டான ஆடு, கட்டை ஆடு. ஆடு பார்த்திங்கன்னா அவர் சொன்ன விலை வந்து 13 ரூபா சொன்னாங்க. ரெண்டும் கிடா குட்டி. குட்டி ரெண்டும் பொடி குட்டி. போட்டு ஒரு 2 வாரம் ஒரு 15 நாளைக்குலாம் இருக்கும். அதுக்கு மேலே இருக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டும் பொடி குட்டியாக இருந்தது.
ரெண்டு என்ன குட்டினே?
அவர் 13 ரூபா சொன்னாப்புல. ரெண்டும் கிடா குட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் 13 ரூபா சொல்லியிருந்தாப்புல.
என்ன குட்டி ரெண்டும்? கிடா குட்டி. எவ்வளோ சொன்னாயா?
அவங்க ஆடும் ரொம்ப பத்தாத ஆடாக இருந்தது.
எவ்வளோ சொன்ன?
நம்ம அங்கே போயிட்டு நிற்கல பற்றி விலை கேட்டோம்.
எவ்வளோண்ணே?
பொடி குட்டியாக இருக்கனால விலை கேட்டோம்.
எவ்வளோ சொன்னியா?
13 ரூபாய்னா பற்றிக்கங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அது அந்தளவுக்கு ஒருத்தன ஆடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விலகி வந்துட்டோம்.
ஆடு குட்டிமா? கிடா
ஆடு வந்து பத்தாத ஆடு தான். குட்டி நல்ல குட்டி, சின்ன குட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா சுட்டிக்கான குட்டியாக இருந்துச்சு. ரெண்டும் பொடி குட்டியாக இருந்தாலும். ஆடு வந்து பல்லு சேர்ந்தது தான். கட்டை ஆடு, பல்லு சேர்ந்த ஆடு தான். இந்த ஆடு பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டும் பொட்டைக்குட்டி, நல்லா ஆடு, கட்டை ஆடு, நல்லா நல்லா உருட்டு கட்டை மாதிரி இருந்துச்சு ஆடு. ஒரு முழம் தான் ஆடை பொறுத்தவரை. ஆனால் நல்லா உருளை மாதிரி இருந்துச்சு கட்டை ஆடு. நல்லா வளர்ப்பு, நல்ல வளர்ப்பு ஆடு. குட்டியுமே நல்ல வளர்ப்பு. ஆடு வந்து குட்டி வளர்த்ததுமே நல்லா உருட்டை கட்ட மாதிரி குட்டியும் இருந்துச்சு. ஆடு போலயே இருந்துச்சு குட்டி ரெண்டுமே. ஆடு வந்து பார்த்திங்கன்னா அவர் கீழே கேட்க வேணாம் சொன்னாப்புல. அவர் சொன்னதில் வந்து 14 15 சொல்லிட்டு இருந்தாப்புல ஆட்டை மட்டும். அந்த அளவுக்குலாம் சொல்ல முடியாது. அவர் கொஞ்சம் ஏங்கி தான் எப்பயுமே சொல்லுவார். சொல்லிட்டு கிடந்தாப்புல. அது கீழே கேட்க வேணாம்னு. அந்த குட்டியை மட்டும் அவர் 17 ரூபா சொன்னாப்புல. அது ரெண்டு குட்டியும் ஓட்ட விட்டு. இந்த ஆடும் குட்டியும் பார்த்திங்கன்னா ஆடு வந்து நல்ல ஆடு தான், இறாடு தான். ஆனால் குட்டியை ஒரு புருவ குட்டி, ஒரு கிடா குட்டி. அவர் சொன்ன விலை வந்து பார்த்திங்கன்னா 13.5 சொல்லியிருந்தாங்க லாஸ்ட்டில். ஆனால் கடைசியில் அவர் தெரிஞ்சதுனால 12,500 12,500க்கு நான் வாங்கினேன். கூட ஏதாவது கொடுத்து எடுத்துக்க சொல்லுவோம். கூட 200 கொடுத்து 12,700ன்னு முடிஞ்சிச்சு. இன்னொருத்தர் சொன்னாப்புல நான் 12,500 12 ரூபாய்க்கு கேட்டேன், ஒரு 500 ரூவா சேர்த்து 12,500 வாங்கியிருக்காப்புலன்னு சொன்னாங்க. அவட சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 12,700ன்னு முடிஞ்சிச்சு அந்த ஆடு. இந்த ஆடு குட்டியை வந்து ஒருத்தவங்க வந்து பார்த்தாங்க. விலை அவங்களுக்கு சொல்லலை. அவங்க ஆடு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆடு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடு குட்டியை பார்க்காம விலை வைக்காம போயிட்டாங்க. அவட நம்ம நின்று பாட்டு அப்படியே வந்துட்டோம். அந்த நிற்கிறவங்க தான் வந்து பார்த்தாங்க வாங்குறதுக்கு. ஆனால் ஆடு எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த அண்ணன் இந்த வாங்கியிருக்காரு பாருங்க. இதான் அப்படியே வாங்கினார். 14 ஆடு மொத்தமாக 1,05,000 ரூபாயின்னு சொல்லி இவங்க சொன்னாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணன் தான், அவர்கிட்ட நம்ம விலை கேட்கல. இளையாங்குடியில் முடிஞ்சால் அவர்கிட்ட கேட்டு போடுவோம்.
நல்லா ஆடு நல்லா நல்லா அண்ணன் நல்ல டைப்பு. நான் ஆடு ஃபுல்லாக வாங்கினாப்புல. 4 ஆடு இதில் நல்ல ஆடாக இருந்தது ஒதுக்கி இதை விற்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாப்புல இந்த ஆடை. அதெல்லாம் சினை ஆடு, அந்த கட்டி கிடக்கு பார்த்தீங்களா, அந்த சினை ஆடை மட்டும் ஒருத்தவங்க வந்து வாங்கினாங்க. நிற சினை ஓட ஒருத்தர் வாங்கினாப்புல. 9500 சொல்லி தீர்த்து விட்டாங்க பக்கத்தில் நிற்கிறவங்க. இல்லை இல்லை வேண்டாம், அது அந்த அளவுக்கு கொடுத்தா கட்டாது அப்படின்னு சொல்லிட்டு 10 ரூபாய்க்கு மேலே வந்தால் பாட்டில்.